இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் பதினேழாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அந்த வசனத்தை வாசிக்கிறேன், கவனியுங்கள். வாதுப்பிரியன் பாதகப்பிரியன், தன் வாசலை உயர்த்தி கட்டுகிறவன் அழிவை நாடுகிறான் என்று சொல்லி வாசிக்கிறோம். வாதுப்பிரியன் என்று சொன்னால் வாக்குவாதத்திலே பிரியப்படுகிற ஒரு மனிதனை தான் அது குறிக்கிறதாக இருக்கிறது. வாக்குவாதம் செய்கிறவன். வாக்குவாதம் எதனால் ஏற்படுகிறது என்று சொன்னால் பதிமூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலே நீதிமொழியிலே அதை நாம் தெளிவாக வாசிக்கிறோம். அகந்தையினால் மாத்திரம் வாது பிறக்கும், ஆலோசனையை கேட்கிறவர்களிடத்திலோ ஞானம் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எவன் ஒருவன் ஆலோசனையை கேட்க விருப்பமில்லாமல் தான் சொல்லுகிறது தான் சரி என்று சொல்லி வாக்குவாதத்தில் ஈடுபடுகிறானோ அவனுக்குள்ளே பெருமை இருக்கிறது. அந்த பெருமையினால்தான் மற்றவருடைய ஆலோசனையை கேட்க மறுத்து தான் நினைப்பது சரி என்று சொல்லி வாக்குவாதம் செய்கிறவனாக இருக்கிறான். வாக்குவாதத்தின் அடிப்படை என்னவென்று சொன்னால் பெருமையாக இருக்கிறது. பெருமையாய் இருக்கிறவன் தான் செய்கிறது தான், தான் சொல்லுவதுதான் சரி என்று அவன் வாக்குவாதம் செய்கிறவனாயிருப்பான். மற்றவருடைய ஆலோசனையை கேட்கவும் மாட்டான். அப்படியானால் இங்கே சொல்லப்பட்டிருக்கிற காரியம், வாதுப்பிரியன் என்று சொல்லும் பொழுது அவன் பெருமையுள்ளவனாயிருக்கிறான். வாக்குவாதம் செய்கிறதிலே அவன் பிரியப்படுகிறவனாக இருக்கிறான் என்பதுதான் உண்மையான ஒரு காரியமாக இருக்கிறது. ஒன்று தீமோத்தேயு ஆறாவது அதிகாரம் நான்காம் வசனத்திலே வாசிப்போமானால் இந்த வாக்குவாதத்தை பற்றி அப்போஸ்தலனாகிய பவுல் குறிப்பிடுகிற குறிப்புகள் அங்கே வருகிறது. அதை வாசிக்கிறேன் பாருங்கள். இவன் இருமாப்புள்ளவனும் ஒன்றும் அறியாதவனும் தர்க்கங்களையும் வாக்குவாதங்களையும் பற்றி நோய் கொண்டவனுமாயிருக்கிறான். அவைகளாலே பொறாமையும் சண்டையும் தூஷணங்களும் பொல்லாத சம்சயங்களும் உண்டாகி கெட்ட சிந்தையுள்ளவர்களும் சத்தியமில்லாதவர்களும் தேவபக்தியை ஆதாய தொழில் என்று எண்ணுகிறவர்களுமாயிருக்கிற மனுஷர்களால் உண்டாகும் மாறுபாடான தர்க்கங்களும் பிறக்கும். இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகு என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். இந்த தர்க்கம் பண்ணுகிறவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள் என்று சொன்னால் இருமாப்புள்ளவர்கள், ஒன்றும் அறியாதவர்கள், தர்க்கங்களையும் வாக்குவாதங்களையும் பற்றி நோய் கொண்டவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்கள் ஒன்றும் அறியாதவர்கள், பெருமையுள்ளவர்கள், இவர்கள் வாக்குவாத நோய் கொண்டவர்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். இவர்களாலே அநேக தீமைகள் உண்டாகிறது. அதனாலே ஆண்டவர் சொல்கிறார், இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகு என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். வாக்குவாதம் சரியானது அல்ல என்பதை நானும் நீங்களும் தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டு தீமோத்தேயு இரண்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தை வாசிப்போமானால், இப்படியாக அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், இவைகளை அவர்களுக்கு நினைப்பூட்டி ஒன்றுக்கும் பிரயோஜனமில்லாமல் கேட்கிறவர்களை கவிழ்த்து போடுகிறதுக்கு ஏதுவான வாக்குவாதம் செய்யாதபடிக்கு கர்த்தருக்கு முன்பாக அவர்களுக்கு எச்சரித்து புத்தி சொல்லு என்று சொல்லி பவுல் எழுதுகிறார். ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாத கேட்கிறவர்களை கவிழ்த்து போடுகிற வாக்குவாதம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதா இருக்கிறது. வாக்குவாதம் ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லை, ஆனால் அதை கவனமாய் கேட்கிறவர்களை கவிழ்த்து போடும், விசுவாசத்தை விட்டே விலகச் செய்யும் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். அதனால்தான் எந்த காரியத்தை குறித்தும் வாக்குவாதம் செய்ய வேண்டாம், அப்படிப்பட்ட பழக்கம் நமக்கு இல்லை என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் தெளிவாய் குறிப்பிடுகிறவராயிருக்கிறார். தீத்துவின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, புத்தியீனமான தர்க்கங்களையும் வம்ச வரலாறுகளையும் சண்டைகளையும் நியாயப்பிரமாணத்தை குறித்து உண்டாகிற வாக்குவாதங்களையும் விட்டு விலகு, அவைகள் அப்பிரயோஜனமும் வீணுமாயிருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எவைகள் பிரயோஜனமில்லாதவைகளும் வீணுமாயிருக்கிறது என்று சொன்னால் வாக்குவாதங்கள். அந்த வாக்குவாதத்தை விட்டு விலகு என்று சொல்லி தீத்து தன்னுடைய புஸ்தகத்திலே அவர் குறிப்பிடுகிறவராக இருக்கிறார். வாக்குவாதம் தேவையில்லாத ஒரு காரியமாக காணப்படுகிறது. அதைதான் நீதிமொழிகள் பதினேழாவது அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே வாது பிரியன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வாக்குவாதம் பண்ணுகிறதிலே பிரியமுள்ளவன் அவன் எப்படிப்பட்டவனாயிருக்கிறானா? வாது பிரியன், பாதக பிரியன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாதகம் என்று சொன்னால் பாவமாக இருக்கிறது. பாவத்தின் மேலே, கொடூரமான காரியங்களை செய்கிறதின் மேலே பிரியம் கொண்டவர்களாயிருக்கிறார்கள். வீணான பிரச்சனைகளை உருவாக்க விரும்புகிற மனிதன் வாக்குவாதம் செய்கிறவனாயிருக்கிறான். அவன் பாதக பிரியனாக இருக்கிறான், அழிவை விரும்புகிறவனாயிருக்கிறான், பாவத்தை விரும்புகிறவனாக, குழப்பங்களை விரும்புகிறவனாக இருக்கிறான். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே அந்த பழக்கம் இருக்கக்கூடாது. வாக்குவாதம் செய்தல் நஷ்டங்களை நமக்கு உண்டாக்கும். கணவன் மனைவிக்குள்ளே வாக்குவாதங்கள் தேவையில்லை. குடும்ப உறுப்பினர்களுக்குள்ளே வாக்குவாதம் தேவையில்லை. சபைக்குள்ளே, தேவனுடைய பிள்ளைகளுக்குள்ளே வாக்குவாதம் தேவையில்லை. ஒருவரை ஒருவர் கனம் பண்ணுகிறதிலே முந்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஒரு சகோதரன் ஒரு கருத்தை சொல்வாரானால் அதை மதிக்க நாம் பழக வேண்டும். அவரை ஏளனமாக எண்ணக்கூடாது. தான் சொல்லுகிறது தான் கேட்கப்பட வேண்டும் என்று சொல்லி பிடிவாதம் செய்யக்கூடாது. ஆண்டவர் யாரை கொண்டும் அழகான ஆலோசனைகளை சொல்ல முடியும். நம்முடைய தேவன் அப்படிப்பட்டவராக இருக்கிறார் என்பதை மறந்து போக வேண்டாம். வாக்குவாதம் பெருமையினால் உண்டாகிறது. வாக்குவாதம் ஒன்றுக்கும் உதவாதது. அது பாவத்தை தான் நமக்குள்ளே உருவாக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. நீதிமொழிகள் பதினேழாவது அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தினுடைய அடுத்த பகுதியை வாசிப்போமானால், தன் வாசலை உயர்த்தி கட்டுகிறவன் அழிவை நாடுகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தன் வாசலை உயர்த்தி கட்டுகிறவன் அழிவை நாடுகிறான். இது எதை குறிக்கிறது என்று சொன்னால், தன் வீட்டின் வாசலை உயரமாய் கட்டுகிறதை பற்றி மட்டுமே சொல்லுகிறதா என்று சொன்னால் இல்லை. மற்ற மனிதர்களுக்கு முன்பதாக தன்னை உயர்த்தி காட்ட விரும்புகிறவன், தான் பெரியவன் என்பதை காட்டிக்கொள்ள விரும்புகிறவன், எனக்கு சமம் வேறொருவனும் இல்லை என்று சொல்லி சொல்லாமல் சொல்ல விரும்புகிறவன் தன் வாசலை உயர்த்தி கட்டுகிறவன் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதா இருக்கிறது. நம்மை மற்றவர்களுக்கு முன்பதாக உயர்த்தி காட்ட விரும்புவோமானால், தான் தான் உயர்ந்தவன் என்று சொல்லி காட்டிக்கொள்ள விரும்புவோமானால், எனக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்லி காட்டிக்கொள்ள விரும்புவோமானால், எல்லாரும் என்னை மட்டும் பார்க்க வேண்டும் என்று சொல்லி விரும்புவோமானால், அது அழிவை கொண்டு வரும் என்பதை இந்த வசனம் சொல்கிறது. தன் வாசலை உயர்த்தி கட்டுகிறவன் அழிவை நாடுகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமொழிகள் பதினெட்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே, அழிவுக்கு முன் மனுஷனுடைய இருதயம் இருமாப்பாயிருக்கும், மேன்மைக்கு முன்னானது தாழ்மை என்று சொல்லி வாசிக்கிறோம். அழிவு வருமுன் மனுஷனுடைய இருதயம் இருமாப்பாயிருக்கும், மேன்மைக்கு முன்னானது தாழ்மை என்று சொல்லி வாசிக்கிறோம். மேன்மை நமக்கு வேண்டுமானால் அதற்கு முன்பதாக நம்மிடத்திலே தாழ்மை இருக்க வேண்டுமா? ஆனால் எங்கே அழிவு வரப்போகிறதோ அங்கே மனுஷனுடைய இருதயம் இருமாப்பா இருக்கும், பெருமையுள்ளதாக இருக்கும். பெருமை எங்கே இருக்கிறதோ அங்கே அழிவு வரப்போகிறது என்பதுதான் வேதம் சொல்லுகிற உண்மையாக இருக்கிறது. நீதிமொழிகள் பதினைந்தாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்திலும் அதே காரியத்தை வாசிக்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தை போதிக்கும், மேன்மைக்கு முன்னானது தாழ்மை என்று சொல்லி வாசிக்கிறோம். ஞானம் எங்கே இருக்கிறதோ அங்கே தாழ்மை இருக்கும். தாழ்மையுள்ளவன் ஆலோசனை கேட்கிறவனாக இருக்கிறான். அவன் இன்னும் மேன்மை அடைகிறவனாகவும் இருக்கிறான் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். நம்முடைய வாழ்க்கையிலே தாழ்மை மிகவும் அவசியம். தேவன் பெருமையுள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறவராக இருக்கிறார். வாது பிரியனாக நாம் இருக்கக்கூடாது. தன்னையே பெருமைப்படுத்திக் கொள்ளும்படியாக தன்னை உயர்த்தி காட்டவும் கூடாது. பிரச்சனைக்கு காரணமாக நாம் இருக்கக்கூடாது. சமாதானத்துக்கு காரணராக இருக்க வேண்டும். மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள் என்றும் வேதம் சொல்லுகிறதா இருக்கிறது. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாழ்மையுள்ளவராயிருக்கிறார். அவருடைய தோற்றமானது தாழ்மையாயிருந்தது. இளங்கிளையைப் போலவும் வறண்ட நிலத்திலிருந்து துளிர்க்கிற வேரை போலவும் அவர் தோன்றினார் என்று சொல்லி வாசிக்கிறோம். அவர் இந்த பூமியிலே தம்மைத்தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார் என்று வாசிக்கிறோம். அவர் தம்மைத்தாமே தாழ்த்தினார், சிலுவையின் மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினார் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். அவர் விசாரிக்கப்படும் பொழுது அவர் வாக்குவாதம் செய்யவில்லை. வஞ்சனை அவருடைய வாயில இருந்ததும் இல்லை. மயிர் கத்திரிக்கிறவனுக்கு முன்பதாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டுக்குட்டியைப் போல் இருந்தார் என்று சொல்லிதான் வேதம் அவரை பற்றி கூறுகிறது. அவர் தாழ்மையுள்ளவராக இருந்தார்.
அதைதான் தேவன் நம்மிடத்திலும் எதிர்பார்க்கிறார் என்பதை மறந்து போக வேண்டாம். நாம் தாழ்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். தேவன் அதை நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறவராயிருக்கிறார். எபேசியர் நான்காவது அதிகாரம் முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு வசனங்களை வாசிக்கிறேன். சகல விதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது. ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள் என்று சொல்கிறார். தாழ்மையுள்ளவர்களாக, ஒருவரையொருவர் நேசிக்கிறவர்களாக, ஒருவருக்கொருவர் தயவுள்ளவர்களாக, நமக்குள்ளே இருக்கிற சண்டைகளையும் கோபங்களையும் கூக்குரலையும் தூஷணத்தையும் நீக்கி போட்டவர்களாக, தேவனுடைய தாழ்மையை தரித்து கொண்டவர்களாக வாழ வேண்டும் என்பதுதான் தேவனுடைய விருப்பம். தாழ்மையுள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. பெருமையுள்ளவனுக்கோ தேவன் எதிர்த்து நிற்கிறார் என்றும் வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் பதினேழாவது அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே வாதுப்பிரியன் பாதக பிரியன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தன் வாசலை உயர்த்தி கட்டுகிறவன் அழிவை நாடுகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கு. நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கிறது? இயற்கையான ஜென்ம சுபாவத்தான் பெருமையுள்ளவனாக இருக்கிறான். தன்னை எல்லாரும் புகழ வேண்டும், தன்னை எல்லாரும் பார்க்க வேண்டும், தான் தான் உயர்ந்தவன் என்று சொல்லி காட்டிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறான். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாய் நாம் இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கை அவரைப் போலதான் இருக்க வேண்டும். அதுதான் உண்மையான ஆசீர்வாதம் என்பதை வேதம் சொல்கிறது. நம்முடைய வாழ்க்கை அப்படிப்பட்டதா இருக்கிறதா என்பதை சோதித்து பார்ப்போம். தேவனுடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.